மக்களவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கோரி நடைபெறும் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்துள்ளார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் மோடியை பாஜக நிர்வாகிகள் வரவேற்றனர். விமான நிலையத்தில் இருந்து சாலை மார்க்கமாக டி நகரில் நடைபெறும் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். தென் சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து தியாகராய நகர் பனகல் பார்க் முதல் தேனாம்பேட்டை சிக்னல் வரையிலான பாண்டி பஜார் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட் ஷோ மூலம் பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார். வழியின் இருபுறங்களிலும் ஏராளமான பாஜக தொண்டர்கள் பிரதமர் மோடிக்கு மலர்களை தூவி வாழ்த்தி வரவேற்றனர். பேரணி வந்த வாகனத்தில் பிரதமருடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். பிரதமரின் ரோட் ஷோ நிகழ்ச்சியையொட்டி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தனக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மலர்கள் தூவி அளித்த வரவேற்பில் அகமகிழ்ந்து போன பிரதமர் மோடி நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். மக்களை பார்த்து கையசைத்து நன்றி தெரிவித்ததுடன் தனது கையில் வைத்திருந்த தாமரை சின்னத்தை அசைத்து காட்டி பாஜக வேட்பாளர்களுக்கான ஆதரவையும் திரட்டினார்.